நண்பர்களே, உங்கள் மனதில் இருக்கும் சக்தியை உணர்ந்திருக்கிறீர்களா? நீங்கள் எப்போதாவது நினைத்திருக்கிறீர்களா உங்கள் மனது உங்கள் வாழ்க்கையை எப்படி கட்டுப்படுத்துகிறது? நாம் ஒரு சாதாரண மனிதராக பிறக்கிறோம். ஆனால் நம்முடைய சிந்தனை மற்றும் பழக்கங்கள் தான் நம்மை வெற்றியாளராக அல்லது தோல்வியாளராக மாற்றும். மிகவும் சாதாரணமான மனிதர்கள் வாழ்க்கையை மாற்றிய கதைகள் உண்டு. இன்றைய ரகசியம் brain, mind, neurons, subconscious mind மற்றும் பாசிட்டிவ் திங்கிங்கை பற்றியது. இந்த ரகசியத்தை நாம் இன்று விரிவாக புரிந்து கொள்வோம். உங்களுக்கும் இது வாழ்வில் பெரிய மாற்றத்தை தரும். வணக்கம் நண்பர்களே, இது Mind Magnet Tamil. இங்கு நாம மைண்ட் பவர், மோட்டிவேஷன், ஹெல்த் அனைத்தையும் தமிழ் மொழியில் எளிமையாகவும் அறிவார்ந்த வகையிலும் கற்கப் போகிறோம். உங்கள் வாழ்க்கையை முற்றிலும் மாற்றக்கூடிய இந்த ரகசியத்தை அறிவதற்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மனமும் மூளையும் ஒரே மாதிரியானவை அல்ல. மூளை த பயாலஜிக்கல் பவர்ஹவுஸ், உயிரியல் சக்தி நிலையம். அது ஒரு உடல் உறுப்பு. நமது இயக்கங்கள், உணர்வுகளை கட்டுப்படுத்தும் இயந்திரம், லைக் எ ஹார்ட்வேர். மூளை என்பது நம்முடைய உடலின் மைய கணினி. எயிட்டி சிக்ஸ் எண்பத்தி ஆறு பில்லியன் நியூரான்கள் கொண்ட இந்த அற்புத அமைப்பு ஒவ்வொரு நியூரானும் ஆயிரக்கணக்கான பிற நியூரான்களுடன் இணைந்து ட்ரில்லியன் கணக்கான ஸ்னாப்ஸ்களை உருவாக்கின்றது. ஸ்னாப்ஸ்கள் என்பது மின் அல்லது வேதியியல் சமிக்கைகளை, தகவல்களை ஒரு நியூரானிலிருந்து இன்னொரு நியூரானுக்கு கடத்த அனுமதிக்கும் சந்திப்புகளாகும். மனம் நம்முடைய சிந்தனை, நம்பிக்கை, பழக்கங்கள் மற்றும் உணர்வுகளின் மையம். இது உயிருடன் இருப்பதற்கான உண்மையான உணர்வு, நம்மை உருவாக்கும் சக்தி, லைக் எ சாஃப்ட்வேர். நியூரான்கள் சிந்தனை, நினைவு, உணர்வு, இயக்கங்கள் அனைத்தும் இந்த நியூரான்களால் நிர்வகிக்கப்படுகிறது. இவை தகவலை மின்சார சிக்னலாக பரிமாறிக்கொண்டு நம்மை சிந்திக்க, உணர, நினைவில் வைக்க உதவுகின்றன. சாண்டியாகோ ராமோன் இ காஜோல் என்பவர் ஆயிரத்தி எட்நூத்தி எண்பது மற்றும் ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூறுகளில் நியூரான்களை கண்டுபிடித்து நவீன நரம்பியல் தந்தை என்ற புகழை பெற்றார். மைண்ட், மனம் என்பது நம்முடைய சிந்தனை, உணர்வு, நினைவுகள், பழக்கங்கள் ஆகியவற்றின் மையம். இதில் மூன்று முக்கிய பகுதிகள். Conscious மைண்ட், நாம் விழித்திருக்கும் போது சிந்திக்கும் பகுதி. டெசிஷன் மேக்கிங், பிளானிங், முடிவெடுத்தல் மற்றும் திட்டமிடல் இதன் பணியாகும். subconscious mind, பழக்கங்கள், நம்பிக்கைகள் சேமிக்கும் பகுதி. Unconscious mind, ஆழமான நினைவுகள், மறந்து போன அனுபவங்கள். சுருக்கமாக சொல்ல போனால் மூளை என்பது உடல் செயல்பாடுகளையும் உயர் அறிவாற்றல் செயல்பாடுகளையும் கட்டுப்படுத்துவதற்கு பொறுப்பான ஒரு உடல் உறுப்புங்க. ஆனால் மனம் என்பது மூளையால் உருவாக்கப்படும் நினைவு, ஒரு உணர்வு. மனதினை நாம் உணர முடியும், ஆனால் அதனை தொட்டு பார்க்கவோ பிசிக்கலா அதை நம்ம டச் பண்ணி பார்க்க முடியாது. ஆனால் நாம் அதை உணர முடியும். ஒரு உணரக்கூடிய உணர்வைத்தான் நாம் மனம் என்று சொல்கின்றோம். Doctor A P J Abdul Kalam ஐயா அவர்கள் ஒரு சாதாரண கிராமத்து சிறுவன். பல்வேறு சிக்கல்கள், பொருளாதார பிணிகள் இருந்தாலும் அவரது மனதில் வெற்றி பெறும் உறுதி, பாசிட்டிவ் திங்கிங் மற்றும் வலுவான பழக்கங்கள் இருந்தது. டாக்டர் கலாமின் சாதனையின் ரகசியம் மனதை எப்படி பயன்படுத்துவது என்பதுதான் அவரின் முதன்மை ரகசியம். நேர்மறை சிந்தனை, தெளிவான இலக்கு, தினசரி சிறிய செயல்கள். சப்கான்சியஸில் நம்பிக்கை பாதை உருவாகிறது, அது வெற்றிக்கு வழி. Doctor A P J Abdul Kalam ஐயா சொன்ன மாதிரி கனவு காணுங்கள், கனவு காணுங்கள், கனவு காணுங்கள். கனவுகள் எண்ணங்களாக மாறுகின்றன, எண்ணங்கள் செயலில் விளைகின்றன. அடுத்து நம்ம பார்க்கவிருப்பது subconscious mind, the hidden programmer, ஆழ்மனம். ஆழ்மனம் என்பது நம்முடைய நினைவுகள், பழக்கங்கள், நம்பிக்கைகள் ஆகியவற்றின் ஸ்டோரேஜ். தொண்ணூறிலிருந்து தொண்ணூத்தைந்து சதவீத செயல்பாடுகள் நம் ஆழ்மனதால் இயக்கப்படுகிறது. உதாரணமாக, சைக்கிள் ஓட்ட கற்றுக்கொண்ட பின் சிந்திக்காமல் ஓட்டுவது, இது ஆழ்மனதின் செயல்பாடு. neuroplasticity, ஒரே செயலை தொடர்ந்து செய்வதால் நியூரான்கள் இடையே வலுவான புதிய பாதைகள் உருவாகின்றன. இதற்கு neuroplasticity என்பார்கள். உதாரணம், ஒரு நாள் நேர்மறை சிந்தனை செய்வது போதாது. மிகவும் சிறிய ஒரு வழக்கம், தினமும் நான் வெற்றி பெறுவேன் என்று சொல்வதை இருபத்தி ஓரு நாட்கள் தொடர்ந்து செய்து வந்தால் அது சப்கான்சியஸில் வலுவான நம்பிக்கையாக மாறும். அப்படியான எல்லையற்ற அளவற்ற ஆழ்மனதினை ரீப்ரோக்ராம் செய்ய சில எளிய வழிமுறைகள். Practical step. Step one, positive affirmations. நேர்மறை உறுதிமொழிகள். நான் வெற்றி பெறுவேன், நான் ஆரோக்கியமானவன் என்று தினம் சொல்லுங்கள். ஸ்டெப் டூ, ரிப்பீட்டேஷன். மீண்டும் மீண்டும் செய்வது. நல்ல பழக்கங்களை தினசரி செய்வது முக்கியம். தினம் ஒரு சிறிய பயிற்சி கூட நல்ல பழக்கமாக மாறும். ஸ்டெப் த்ரீ, நேர்மறை உணர்ச்சிகளை இணைக்கவும். Attach positive emotions. பழக்கங்களை மகிழ்ச்சியுடன் செய்யுங்கள். இந்த உணர்வு உங்கள் ஆழ்மனதில் வலுவாக பதிந்திடும். ஸ்டெப் ஃபோர், தூங்குவதற்கு முன் ஐந்து நிமிடம் நேர்மறை வாக்கியங்கள் சொல்லுங்கள். உங்கள் ஆழ்மனது அதை ரீப்ரோக்ராம் செய்யும். ஒரு சாதாரண குடும்பத்தில் பிறந்து இந்தியாவின் தலைமை அறிவியலாளராக உயர்ந்தார். அவரது மனநிலையும் நேர்மறை சிந்தனைகளும் இவரை நாட்டின் முன்னணி தலைவராக மாற்றியது. உங்கள் வாழ்க்கையும் இதுபோல மாறும். நேர்மறை சிந்தனை பிளஸ் நல்ல பழக்கங்களை உடனடியாக இன்று தொடங்குங்கள்.
நண்பர்களே, டாக்டர் கலாம் போல நீங்கள் உங்கள் வாழ்க்கையை மாற்ற விரும்பினால் இன்று இந்த ரகசியத்தை பயன்படுத்துங்கள். உங்கள் மனதில் இருக்கும் சக்தியை நம்புங்கள். நேர்மறை சிந்தனை பிளஸ் வலுவான பழக்கங்கள் உங்கள் ஆழ்மனதில் புதிய பாதைகளை உருவாக்கி உங்கள் வாழ்க்கையை மாற்றும் அற்புத சக்தி. நண்பர்களே, இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க. உங்க அனுபவங்களை கமெண்டில் பகிருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி Mind Magnet Tamil குடும்பத்தில் சேர்ந்திடுங்கள். நன்றி.